வணக்கம் நண்பர்களே, கந்த சஷ்டி கவசம் பற்றி ஒரு தொடர் பார்ப்போம். இந்த தொடரில் கந்த சஷ்டி கவசத்தின் ஒவ்வொரு வரியின் ஆன்மீக அர்த்தம் மற்றும் வாழ்க்கையில் தரும் நன்மைகளை எளிமையாக பார்ப்போம். முருகனின் அருளை அனுபவிக்க வாருங்கள் நண்பர்களே. நாம் தினமும் கந்த சஷ்டி பாடினால் என்ன பயன் தெரியுமா? இந்த கவசம் ஒரு பாடல் மட்டுமல்ல, அது பக்தர்களுக்கு பாதுகாப்பு தரும் ஆன்மீக கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தேவராய சுவாமிகள் எழுதிய ஒரு அற்புதமான பக்தி பாடல். இது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான சக்தி வாய்ந்த பிரார்த்தனை. கவசம் என்றால் பாதுகாப்பு என்று அர்த்தம். எப்படி ஒரு வீரன் போரில் கவசம் அணிவானோ அப்படி இந்த பாடலை மனமாற பாடுவது நம்மை தீய எண்ணங்கள், பயம் மற்றும் துன்பங்களிலிருந்து காக்கும். புராண கதைகளில் சூரபத்ரன் என்ற அசுரனை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த முருகப்பெருமான் சஷ்டி நாளில் போரிட்டு வெற்றி பெற்றார். அதனால் சஷ்டி தினம் முருக பக்தர்களுக்கு விசேஷமானது. இந்த கவசம் பாடும்போது அந்த வெற்றியின் சக்தியை நமக்குள் அழைக்கிறோம். இது ஒரு பாடல் மட்டுமல்ல, இது ஒரு ஆற்றல் மந்திரம். கவசம் பாடுவதால் மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும், பயம் கவலை குறையும். ஆறு முகமுள்ள முருகன் நம் அறிவு, துணிவு, ஆற்றலை வளர்க்கிறார். இந்த பாடலின் ஒலி அலைகள், அதாவது சவுண்ட் வைப்ரேஷன், நம் மனதை அமைதியாக்கி தியான நிலையில் கொண்டு சென்று ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் தருகிறது. மிக முக்கியமான ஒன்று, நம்பிக்கையுடன் மனசாட்சி நிறைந்து பாடும்போது அந்த ஆன்மீக சக்தி நமக்குள் வேலை செய்கிறது. அதனால்தான் எப்போதும் பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம் பாடுங்கள், முருகன் உங்களை காப்பார் என்று சொல்வார்கள். இன்று முதல் தினமும் குறைந்தது சில நிமிடங்கள் இந்த பாடலை கேளுங்கள் அல்லது பாடுங்கள். மாறுதலை நீங்களே உணர்வீர்கள். அடுத்த எபிசோட்ல கந்த சஷ்டி கவசத்தின் முதல் வரியின் ஆழமான அர்த்தத்தை காணலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.